நீங்க இவருக்கு ஏதாவது ஒரு ஒரு பிரச்சனையின் வழியாக இது தீர்க்கப்படலை, அதுக்காக நான் வந்து நடைபயணம் போறேன் அப்படின்னு ஒரு ஒரு காரணம் வேணும்ல அவருக்கு. திமுக எந்த பிரச்சனையை தீர்க்கவில்லை என்பதற்காக இவர் இந்த மாதிரி பயணம் போறாரு, தமிழகத்தை காப்போன்னு ஒரு பயணம் போறாருல, என்ன நோக்கத்துக்காக போறாரு? தமிழ்நாடு முழுக்க தன்னை வந்து அறிமுகப்படுத்திக் கொள்வதற்காக போறாரா மக்கள்கிட்ட, இல்ல கட்சிக்காரங்களை எல்லாம் பார்க்கறதுக்கு போறாரா? என்ன கோரிக்கை என்ன இருக்கு? நான் என்ன சொல்றேன், இந்த ஆட்சியை அகற்றி விட்டு இதை விட சிறந்த ஆட்சியை கொடுத்துருவாரா? நான் கேட்கறது என்னன்னா, சரி இந்த ஆட்சி மோசமான ஆட்சின்னு கூட ஒரு ஒரு பேச்சுக்கு வச்சுக்கிருவோம், இதை விட சிறந்த ஆட்சியை அவர் கடந்த காலத்துல கொடுத்துருக்கிறாரா? எந்த அடிப்படையில எந்த முகத்தை வச்சுக்கிட்டு என்னைய பார்க்க வரேன்னு கேட்பாங்களா? அது மாதிரி கேட்கிறேன், இவர் எந்த அடிப்படையில வந்து மக்களை சந்திக்க போறாரு? இவருக்கு என்ன நியாயம் இருக்கிறது? திருப்புவன சம்பவத்துல உடனே வந்து காவல்துறை சித்திரவதையால உயிரிழந்தவருக்கு உடனடி நடவடிக்கை எடுக்கிறாங்க. முதலமைச்சர் நேரடியாக மன்னிப்பு கேட்டார். இவர் சாத்தான்குளத்துல ஒரு மன்னிப்பு கேட்டாரா? சாத்தான்குளம் சம்பவத்திற்கு ஒரு பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு மன்னிப்பு கேட்டார். அதை மறைக்கிறதுக்கு, அது காவல்துறையினுடைய அந்த செயல்பாட்டிற்கு ஒத்துவதற்கான வேலையை தானே அவர் செஞ்சாரு. கோரிக்கை வைப்பதற்கு முன்பே சிபிஐ வந்து வழக்கு விசாரணை வைக்கணுங்கிறத முதல் நாள் வந்து ஒரு டிவி டிபேட்ல ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. உடனே வந்து அந்த அரசு வந்து உடனடி நடவடிக்கை எடுக்கிறாங்களா இல்லையா? உடனே அந்த பாதிக்கப்பட்டவனுக்கு அரசு வேலை தரேன்.
திமுக செய்த சாதனை என்ன? உதயநிதி எம்எல்ஏ வாக்குனது, அவர் அமைச்சராக்குனது, அடுத்து இன்பநிதியை கொண்டு வர போறாங்க.
ம் இதுல என்ன பிரச்சனை இருக்கு?
இதுதானே இதுதான்
இதுல என்ன பிரச்சனை இருக்கு? தமிழ்நாட்டுக்கு வந்து உதயநிதி வந்து அரசியலுக்கு வருவதனால ஏதாவது தமிழ்நாட்டுக்கு தீங்கு இருக்கா? அது மட்டும் சொல்லுங்க. ஏதாவது ஒரு தீங்கு இருக்கு, இவர் வந்ததுனால ஒரு தீங்கு இருக்கு அப்படின்னா உதயநிதி வரக்கூடாது அப்படிங்கிறத மக்கள் மன்றத்துல சொல்லலாம். என்ன பிரச்சனை இருக்குன்னு நான் கேட்கிறேன்.
ஒரு குடும்பத்து குடும்ப ஆதிக்கம் இருக்கு தமிழ்நாட்டுல.
ஆமாங்க, குடும்ப ஆதிக்கம் வந்து இல்லாதவங்க யாரு இருக்கிறாங்க? அதிமுகவில் குடும்ப அரசியலே இல்லையா? அது வரைக்கும் யாருக்குமே இல்லையா? யாருமே வந்து சட்டமன்றத்திற்கு வந்து யாருமே நிறுத்தப்படவே இல்லையா குடும்பம் சார்பா? இது வந்து ஒரு இத்து போன வாதங்க, அது முடிந்து போன ஒரு வாதம்.
இல்ல அப்ப திரு எடப்பாடி பழனிசாமியோட இந்த பயணம் வந்து எடுபடாதுங்கிறீங்களா?
எடுபடலையே. ஆளை செட்டிங் பண்ணி செட்டிங் பண்ணி எல்லா இடத்துலையும் கூட்டு போய் பட்டாசை வெடிச்சு எல்லா இடத்துலையும் வந்து எடப்பாடி பழனிசாமி வர்றாரு, புரட்சி தமிழர் வர்றாருன்னு நீங்களா சொல்லிக்கிட்டே தெரியுங்க. மக்கள் ஏற்கணும்ல, மக்கள் நம்பணும்ல. வர மக்கள் நம்புகிற இடத்துல அவர் இருக்கிறாரா? என்ன அடிப்படை? அவர் எங்கே ஏதாவது ஒரு மக்கள் பிரச்சனை அவர் கையில், அதாவது திமுகவுக்கு எதிர்ப்பு வாக்கு வங்கி என்பது ஒரு காலகட்டம் வரைக்கும் அதிமுகவுக்கு மட்டுமே சொந்தமானதாக இருந்தது. அது இன்றைக்கு என்னவாக இருக்கிறதுனா சிதறடிக்கப்பட்ட வாக்கு வங்கியாக மாறிவிட்டது. திமுகவை எதிர்ப்பதுதான் முழு நேர வேலையாக பாஜக செய்கிறது. திமுகவை எதிர்ப்பதை முழு நேர வேலை திட்டமாக நாம் தமிழர் கட்சி செய்கிறது. திமுக தான் எங்களுடைய ஒரே இலக்கு, அவங்களை வீழ்த்துறதான்னு சொல்லி நேற்று முளைத்த காளானாக இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகம் விஜய் பேசுறாரு. இப்ப நீங்க வந்து திமுகவை வீழ்த்துவது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் பாட்டாளி மக்கள் கட்சியில அன்புமணி பேசுறாரு. யாரு பேசல?